Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம 4 நீதிபதிகளின் வழக்கு அப்படின்னு சொல்ற அந்த வழக்குகளை பத்தி தான் ஃபுல்லா பார்க்க போறோம். ஓகேவா? இந்த வழக்குகள் ஃபுல்லா நம்ம படிச்சாதான் இப்ப நம்ம நடைமுறையில இருக்கிற கொலிஜியம் சிஸ்டம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியும். ஓகேவா? கொலிஜியம் சிஸ்டம்னா என்ன, அது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்துருந்தோம். நீங்க இன்னும் லாஸ்ட் கிளாஸ் வீடியோ பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்ல போய் இந்தியன் பாலிட்டின்னு ஒரு டாபிக் இருக்கும், அதுல போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அகாடமியில தமிழுக்கு கலைச்சொற்கள் மெட்டீரியல் ஃபுல்லாவே ரெடியா இருக்கு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. அண்ட் நம்ம தமிழ்ல யூனிட் 7 15 கொஸ்டின்ஸ் வரும், அதுல இருந்து அது ஃபுல்லாவே முடிச்சாச்சு. அது வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். பாலிட்டியில பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் அப்படிங்கிற டாபிக்ல இருந்து நாடாளுமன்றம் வரைய pdf ரெடியா இருக்கு. சரியா? இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ 4 நீதிபதிகள் வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாப்புலரா பேசுறாங்களே, அந்த வழக்குனா என்ன அப்படின்னா இந்தியாவில் நீதிபதிகள் நியமனம் மற்றும் இடமாற்றம் தொடர்பான உச்சநீதிமன்றத்தின் முக்கியமான தீர்ப்புகள் பொதுவாக 4 நீதிபதிகளின் வழக்குகள் என்று அறியப்படுகின்றன. சரியா? ஸோ இந்த பஞ்சாயத்தை எதுக்கு அப்படின்னா உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றத்தில் இருக்கிற நீதிபதிகளை எப்படி நியமிக்கிறது, அதே மாதிரி அந்த நீதிபதிகளின் இடம் மாற்றம், இதை பத்தின பிரச்சனை தான். சரியா? இந்த பிரச்சனை வந்து காலம் போக்குல எப்படி மாறுச்சு, இந்த பிரச்சனைகளுக்கு நீதிமன்றம் என்னென்ன தீர்ப்புகள் கொடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஓகே, இந்த வழக்குகள் நீதித்துறையின் சுதந்திரத்தினையும் கொலீஜியம் அமைப்பின் பரிணாம வளர்ச்சியையும் வடிவமைத்தன. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, நமக்கு சுதந்திரம் கிடைத்தப்ப 1950ல உச்சநீதிமன்றத்தை உருவாக்குனாங்க. கரெக்டா? அதுக்கு முன்னாடி கூட்டாட்சி நீதிமன்றம்னு இருந்திருக்கும், அதை உச்சநீதிமன்றம்னு பெயர் மாற்றம் பண்ணி 1950ல உருவாக்கியிருப்பாங்க. அந்த டைம்ல உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியா யார் இருந்தாங்கன்னு பார்த்தோம்னா HJ கனியா இருந்திருப்பாங்க. ஓகேவா? இந்த கனியா அவங்களுடைய பதவிக்காலம் முடியறதுக்கு முன்னாடியே மாரடைப்பால இறந்துடுறாங்க. ஓகே, ஸோ அவங்க இறந்தோன்னே என்ன ஆகுது, அடுத்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யாரு அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது. கரெக்டா? அப்ப நேரு அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா பம்பாயில இருக்கிற ஹைகோர்ட் ஜட்ஜை வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா நியமிக்கலாம்னு சொல்லிட்டு முடிவெடுப்பாங்க. இதை கேட்டனையும் உச்சநீதிமன்றத்துல இருக்கிற மற்ற நீதிபதிகள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நீங்க பம்பாயில இருந்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா நாங்க எல்லாருமே ஒட்டு மொத்தமா ரிசைன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நேருக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது, நம்ம வந்து ஒரு திறமையான நீதிபதியா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா நியமிக்கலாம்னு நினைச்சா கூட பிரச்சனை வருதே, அப்ப இதுக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும், நம்ம ஈஸியான ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி அடுத்தடுத்த தலைமை நீதிபதியை நியமிக்கணும் அப்படின்னு நேரு நினைக்கிறாங்க. அப்ப நேரு என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இருப்பாங்க இல்லையா, அந்த தலைமை நீதிபதி இறந்துட்டாங்க. ஸோ மிச்சம் இருக்கிற அந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள்ல யார் வயசுல மூத்தவங்களோ அவங்க தான் அடுத்த தலைமை நீதிபதி அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா ஒரு ஃபார்முலாவை நேரு அவர்கள் சொல்லிடுறாங்க. ஓகேவா? வயதில் மூத்த நீதிபதியை தலைமை நீதிபதியாக நியமிப்பது அப்படிங்கிறது நம்மளுடைய அரசியலமைப்புல எங்கேயுமே கிடையாது. ஓகேவா? இது வந்து ப்ராப்ளம்ஸ் வராம சால்வ் பண்றதுக்காக எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. ஸோ அதன்படி அடுத்த தலைமை நீதிபதியா, அதாவது உச்சநீதிமன்றத்தின் இரண்டாவது தலைமை நீதிபதியா யார் வாராங்கன்னு பார்த்தோம்னா பதஞ்சலி சாஸ்திரி அவர்கள் வராங்க. சரியா? இவங்க தான் கனியாக்கு அடுத்த மூத்த நீதிபதி. ஓகே, ஸோ இந்த மாதிரி நீட்டா வந்து அடுத்தடுத்து யார் வயசுல மூத்தவங்களோ அவங்க தலைமை நீதிபதியா இருந்துட்டு என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, 65 வயசு ஆனோடனே ரிட்டையர் ஆகி போயிட்டே இருக்காங்க. பிரச்சனை இல்லாம போயிட்டே இருக்கு. இது இப்ப வரைய பிரச்சனை இல்லாம போயிட்டே இருந்திருந்துச்சு அப்படின்னா இந்த கொலிஜியம் சிஸ்டம், இந்த 4 ஜட்ஜஸ் கேஸ் அப்படின்லாம் வந்திருக்கவே வந்திருக்காது. ஓகேவா? பிரச்சனை வருது, என்ன செய்யறாங்க, ஒரு 3 தடவை வந்து தலைமை நீதிபதியா மூத்த நீதிபதியை விட்டுட்டு அதுக்கடுத்து வயசுல இருக்கிற, அதாவது வயதில் இளையவர்களை என்ன செஞ்சிடறாங்க, தலைமை நீதிபதியா நியமிச்சிடுறாங்க. ஸோ அங்கதான் பிரச்சனை வருது. அதை சால்வ் பண்ணதான் ஒரு ஒருத்தரா கேஸ் போடுறாங்க. அந்த கேஸுக்கு உச்ச நீதிமன்றம் என்னென்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ பாருங்க, வயதில் மூத்த நீதிபதியை உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக நியமிக்கும் முறை எத்தனை முறை மீறப்பட்டது அப்படின்னா 3 முறை மீறப்பட்டது. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் டைம் எப்பன்னு பார்த்தோம்னா ரொம்ப நியாயமான ரீசனுக்கு, ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கும், அதனால அவரை விட்டுட்டு அதுக்கு அடுத்தவர் என்ன செஞ்சிருப்பாங்க, தலைமை நீதிபதியா நியமிச்சிருப்பாங்க. இதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. பாருங்க, வயதில் மூத்த நீதிபதியான சையது ஜாஃபர் இமாமின் உடல்நிலை குறைவின் காரணமாக அடுத்த மூத்த நீதிபதியான கஜேந்திர கட்கர் உச்ச நீதிமன்றத்தின் 7வது தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். சோ இங்க இருந்தும் பெரிய பிரச்சனை வரல. ஏன் அப்படின்னா உடம்பு சரியில்லை, அதனால அவரை நியமிக்கல, அதுக்கடுத்து யாரோ அவங்கள நியமிச்சாங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஓகேவா? ரெண்டாவது மூணாவது முறை என்ன நடந்துச்சுங்கிறது தான் பிரச்சனைக்கே காரணம். என்ன அப்படின்னா இரண்டாவது முறை எந்த டைம்ல நடக்குது அப்படின்னா இந்திரா காந்தி அம்மையார் அவர்களின் ஆட்சி காலத்தில் நடக்குது. சோ அவங்க என்ன பண்றாங்கன்னா யாரெல்லாம் வந்து அரசாங்கத்துக்கு எதிரா தீர்ப்பு கொடுக்குறாங்களோ, ஓகேவா, அவங்களெல்லாம் தலைமை நீதிபதி ஆக விடாம தடுக்கிறாங்க. ஓகே, சோ கேசவானந்தா பாரதி கேஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும், கேரளா மாநிலத்துக்கு எதிராக நடந்துச்சு இல்லையா? சோ இது வந்து 1973ல நடந்துச்சு. ஸோ இந்த கேஸோட தீர்ப்புல யாரு வந்து இந்திய அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தீர்ப்பு கொடுக்குறாங்களோ அவங்கள என்ன செஞ்சிடறாங்க, உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியா நியமிச்சிடுறாங்க. அவங்கள விட வயசுல மூத்த நீதிபதிகள் இருக்கும் போதே. ஓகேவா? சோ பாருங்க, இந்த வழக்கின் தீர்ப்பில் இந்திய பாராளுமன்றத்திற்கு இந்திய அரசியலமைப்பை எல்லா வகையிலும் மாற்றுவதற்கான உரிமை உள்ளது என்று அரசாங்கத்திற்கு ஆதரவாக நீதி வழங்கியதால் நீதிபதி அஜித் நாத் ரே அவரை விட வயதில் மூத்த 3 நீதிபதிகள் இருந்த போதிலும் இந்தியாவின் தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். சோ என்ன நடக்குது, யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட் கிட்ட நீங்க எப்படி வேணா கான்ஸ்டிடியூஷனை மாத்திக்கோங்க, பாராளுமன்றம் நினைத்தால் கான்ஸ்டிடியூஷன்ல எதை வேணா எப்படி வேணா மாத்திக்கலாம்னு யாரு தீர்ப்பு கொடுக்குறாங்களோ அப்படிப்பட்டவங்க என்ன செய்யறாங்க, தலைமை நீதிபதியா நியமிக்கிறாங்க.
இது நிச்சயமா நம்மளுடைய அரசியல் அமைப்புக்கு எதிரானது. கரெக்டா? ஏன்னா எப்பவுமே உச்ச நீதிமன்றம் எப்படி செயல்படணும்? அரசியலமைப்பின் பாதுகாவலனாக செயல்படணும். அப்படி இல்லாம எந்தெந்த ஜட்ஜெல்லாம் வந்து பாராளுமன்றத்துக்கு பாதுகாவலனா செயல்படுறாங்களோ அவங்களெல்லாம் என்ன பண்றாங்க? தலைமை நீதிபதியா போடுறாங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த அஜித் நாத் ரே அவர்களின் தலைமை நீதிபதி நியமனம். சரியா? ஆனா அவரோட 3 நீதிபதிகள் மூத்தவங்களா இருந்தாங்க அந்த டைம்ல. அந்த 3 நீதிபதிகளுக்கு என்ன ஆகும்? கண்டிப்பா கோவம் வரும் இல்லையா? அந்த 3 பேரும் ரிசைன் பண்ணிடுறாங்க. ஸோ இது ஒரு பிரச்சனை நடக்குது. அடுத்த பிரச்சனை எப்பன்னு பார்த்தோம்னா 1976ல எமர்ஜென்சி டைம்ல. ஓகேவா? அவசர காலம் பிறப்பிச்சிருப்பாங்க அந்த டைம்ல. அந்த டைம்ல என்ன பண்ணாங்க? எல்லாரையும் வந்து தடுப்பு காவல் தடை சட்டம்னு சொல்லிட்டு தூக்கி உள்ள போட்டுட்டு இருந்தாங்க. கரெக்டா? யாரெல்லாம் வந்து பிரச்சனை விளைவிப்பாங்கன்னு கவர்மெண்ட் நினைக்குதோ அவங்களெல்லாம் வந்து என்ன செஞ்சிருவாங்க? உள்ள கூட்டு போய் கைது பண்ணி வச்சிருவாங்க. அதுக்கு எதிரா ஒருத்தர் என்ன செஞ்சாரு? தீர்ப்பு கொடுத்தார். யாருன்னு பார்த்தோம்னா HR கண்ணா. அவர் என்ன சொல்றாருன்னா, அவசர காலத்தில் நீதித்துறை புனராய்வு இன்றி மக்களை தடுப்பு காவலில் கைது செய்வது சரத்து 21ஐ மீறும் என்று இந்திய அரசாங்கத்திற்கு எதிராக தீர்ப்பு வழங்கியதால் HR கண்ணா இந்திய தலைமை நீதிபதியாகும் வாய்ப்பை இழந்தார். நியாயப்படி அவர்தான் மூத்தவர், அவர்தான் வந்து அடுத்த தலைமை நீதிபதியா ஆகியிருக்கணும். ஆனா அவர் இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக தீர்ப்பு சொல்லிட்டாங்கிறதுக்காக அவரை விட்டுட்டு அவருக்கு அடுத்த வயசுல யாரு மூத்தவங்களோ அவங்க என்ன செய்யறாங்க? தலைமை நீதிபதியாக போடுறாங்க. சோ HR கண்ணா என்ன பண்ணிட்டாரு? கோவப்பட்டு ரிசைன் பண்ணிட்டாரு வேலைய. சரியா? சோ இந்த மாதிரி 3 டைம் நடந்திருக்கு. அதுல ஒரு டைம்ங்கிறது நியாயமான விஷயம்தான். மத்த 2 டைமுமே பாராளுமன்றம் மற்றும் பாராளுமன்றத்தில் இருக்கிற ஆட்சியாளர்கள் அவங்கதான் பெருசு, எங்களுக்கு யார் சப்போர்ட் பண்றீங்களோ அவங்களதான் தலைமை நீதிபதியா நியமிப்போம் அப்படின்ற அளவுக்கு என்ன செஞ்சிருக்காங்க? அவங்க இஷ்டத்துக்கு நீதிபதிகள் நியமித்திருக்கிறார்கள். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? இந்திய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமிப்பதில் நிர்வாகத்துறையின் ஆதிக்கம் மேலோங்கி இருந்தது தெரிய வருகிறது. சோ நம்மளுடைய அரசியலமைப்பிலே ஒரு சரத்து இருக்கும், நிர்வாகத்துறையை நீதித்துறையிலிருந்து பிரிச்சுதான் வைக்கணும் அப்படின்னு. அந்த சரத்து உங்களுக்கு என்னன்னு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. சோ அந்த சரத்தின்படி பார்த்தோம்னா இதெல்லாம் ரொம்பவே தப்பு. கரெக்டா? நிர்வாகத்துறை நீதித்துறைக்குள்ள போகவே கூடாது. இவங்க நீதித்துறையிலும் பவர் காமிக்கிறாங்க அப்படின்னா நாட்டினுடைய அடிப்படை சுதந்திரம் பறிபோகும். கரெக்டா? சோ இதனாலதான் ஒரு ஒருத்தரா கேஸ் போடுறாங்க. 4 கேஸ் தான் ரொம்ப முக்கியம். சரியா? என்னென்ன கேஸ்ன்னு பாருங்க. SP Gupta versus இந்திய ஒன்றியம் 1981 82ல வந்துச்சு. ஓகே. அடுத்து உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கமே என்ன செய்யறாங்க? டைரக்டா கேஸ் போடுறாங்க இந்தியாவுக்கு எதிராக 1993ல வந்திருக்கு. அடுத்து வந்து குடியரசுத் தலைவர் என்ன செய்யறாருன்னா கிளாரிபிகேஷன் கேட்கிறாரு. என்னப்பா கொலிஜியம்னு ஒரு செட்டப் வச்சிருக்கீங்க, அந்த செட்டப்பை வச்சு நீங்களா வந்து நீதிபதிகள் நியமிச்சுக்கிறீங்களே, அது எந்த அளவுக்கு வெளிப்படையானதுன்னு சொல்லிட்டு அப்ப இருந்தா நம்மளுடைய குடியரசுத் தலைவர் கோர்ட்ல வந்து ஒரு கொஸ்டின் கேட்கிறார். ஓகேவா? அவங்களுக்கு வந்து அந்த உரிமை இருக்கு இல்லையா? சரத்து 143 படி அந்த உரிமையை யூஸ் பண்ணி பிரசிடென்ட் என்ன பண்றாரு? இந்திய உச்ச நீதிமன்றத்திட்ட ஒரு கொஸ்டின் கேட்கிறாரு. அதுக்கு அவங்க கொடுக்குற ஆன்சர் தான் மூன்றாவது ஜட்ஜஸ் கேஸ். ஓகேவா? நாலாவது ஜட்ஜஸ் கேஸுமே வந்து உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர்களே டைரக்டா என்ன செஞ்சாங்க? இந்திய ஒன்றியத்துக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தார்கள். ஓகே, சோ இதுதான் அந்த 4 கேசஸ். நாலோடைய வருஷத்தை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, இந்த ஒரு ஒரு கேஸ்லயும் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தனித்தனியா பார்ப்போம். ஸோ முதல் நீதிபதிகள் வழக்கு அப்படிங்கிறது வந்து SP Gupta versus Union of India 1982ல நடக்குது.
இதுல என்ன தீர்ப்பு சொல்றாங்க அப்படின்னா, சோ பிரச்சனை எங்க வரும்னா, நம்ம நேத்தே வந்து சரத்து 124 படிச்சோம் இல்லையா? அந்த 124 என்ன சொல்லியிருப்பாங்க? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து அடுத்து யாரை நீதிபதியா நியமிக்கணும்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவருக்கு என்ன பண்ணுவாங்க? ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. அதன் பேரில் குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவாங்க? நீதிபதிகள் நியமிப்பாங்கன்னு படிச்சோம் இல்லையா? சோ அங்கதான் பிரச்சனை. என்ன சொல்றாங்கன்னா, அந்த சரத்து 124ல இருக்கிற அந்த ரெக்கமெண்டேஷன், இந்த நீதிபதிகள் பரிந்துரை செய்வாங்க குடியரசுத் தலைவருக்கு அப்படிங்கிறத குடியரசுத் தலைவர் கட்டாயம் கேட்கணுமா, இல்ல குடியரசுத் தலைவர் அவங்க இஷ்டத்துக்கு முடிவெடுத்துக்கலாமா அப்படிங்கிறதான் கொஸ்டினா வைக்கிறாங்க. சரியா? சோ இந்த முதல் நீதிபதிகளின் வழக்குல என்ன தீர்ப்பு சொல்றாங்கன்னா, இந்திய அரசியலமைப்பின் 124ல ஆர்டிகல் 2 மற்றும் 217(1) பிரிவுகளில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆலோசனை கன்சல்டேஷன் அப்படிங்கிறது வெறும் கருத்து பரிமாற்றத்தை மட்டுமே குறிக்கும் என்றும் ஒப்புதல் அல்ல என்றும் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அதாவது என்ன சொல்லிடுவாங்க? கன்சல்டேஷன்ங்கிறது கன்கரன்ஸ் கிடையாதுன்னு சொல்லிடுவாங்க. Consultation is not equal to concurrence. Consultation என்ன அர்த்தம்? வெறும் ஆலோசனை மட்டும்தான் நீதிபதிகள் கொடுக்கலாமே தவிர கன்கரன்ஸ் கிடையாது. கன்கரன்ஸ் அப்படின்னா நம்மளுடைய குடியரசுத் தலைவர் கட்டாயம் அதை ஃபாலோ பண்ணணும்னு கிடையாது. ஓகேவா? குடியரசுத் தலைவர் நினைச்சா யார் வேணா நீதிபதியா போடலாம். இந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஜஸ்ட் என்ன பண்ணணும்? ஆலோசனை மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. சரியா? So consultation is not equal to concurrence அப்படின்னு சொன்னதுதான் முதல் நீதிபதிகளின் தீர்ப்பு. இதனுடைய விளைவு என்ன நடந்துச்சு? நீதிபதிகள் நியமனத்தில் நிர்வாகத்துறைக்கு முன்னுரிமை கிடைத்தது. ஆமா, குடியரசுத் தலைவருங்கிறவர் எக்ஸிகியூட்டிவ்ல இருக்கிறவர், கரெக்டா? அவர் யார நினைக்கிறவரோ அவங்க எல்லாருமே வந்து நீதிபதியா ஆகலாம் அப்படின்னா யாருக்கு தான் அதிகாரம் அதிகமா இருக்கு? நிர்வாகத்துறைக்கு தான் அதிகாரம் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியின் பரிந்துரையை வலுவான காரணங்களுக்காக நிராகரிக்க அரசுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டது. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி யாரை நியமிக்க சொல்றாங்களோ அவங்கள நியமிக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் கொடுத்தாங்க. சரியா? இதுதான் முதல் நீதிபதிகளின் வழக்கு. இது எப்படி சுப்ரீம் கோர்ட்ல இருக்கிற மத்த நீதிபதிகள் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்க? தப்பு தான், கரெக்டா? அப்ப அவங்க எல்லாரும் சேர்ந்து 1993ல ஒரு வழக்கு தொடர்றாங்க. அதுதான் Supreme Court Advocates on Record Association versus Union of India. இங்க என்ன தீர்ப்பு சொல்றாங்க? முதல் நீதிபதிகள் வழக்கின் தீர்ப்பை மாற்றி அமைத்து ஆலோசனை என்பது ஒப்புதல் என்று பொருள் கொள்ள வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அதாவது என்ன சொல்றாங்க? Consultation is equal to concurrence. ஓகேவா? கன்சல்டேஷனும் கன்கரன்ஸும் ஒண்ணுதான். அதாவது ஒண்ணும் இல்ல, இந்தியாவின் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார சொல்றாங்களோ அவங்களதான் குடியரசுத் தலைவர் கட்டாயமா நீதிபதியா நியமிக்கணும். இதுல குடியரசுத் தலைவருக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு சொன்னதுதான் இரண்டாவது நீதிபதிகளின் தீர்ப்பு. ஓகேவா? மேலும் நீதிபதிகள் நியமனம் மற்றும் இடமாற்றத்திற்கான கொலீஜியம் அமைப்பு இந்த வழக்கில் அறிமுகப்படுத்தப்பட்டது.
தலைமை நீதிபதி மற்றும் 2 மூத்த நீதிபதிகளை கொண்ட இந்த கொலிஜியம் நீதிபதிகள் நியமனம் தொடர்பான பரிந்துரைகளை வழங்கும். அதாவது தலைமை நீதிபதி யாரை நினைச்சாலும் நீதிபதி ஆக்கிடலாமா, அதாவது உச்ச நீதிமன்ற நீதிபதி ஆக்கிடலாமா, இல்ல யாரை வேணா எந்த கோர்ட்டுக்கு வேணா டிரான்ஸ்பர் பண்ணிடலாமா அப்படிங்கிற கொஸ்டினுக்கு என்ன சொல்றாங்க, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மட்டும் அந்த முடிவு எடுக்க மாட்டாங்க. அவங்க கூட இன்னும் 2 மூத்த நீதிபதிகள் சேர்ந்து கொலிஜியம் அப்படிங்கிற அந்த சிஸ்டத்தின் மூலமா பரிந்துரையை வழங்குவாங்க. அந்த பரிந்துரையை அப்படியே குடியரசுத் தலைவர் ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா? விளைவு என்னது? நீதித்துறையின் சுதந்திரத்தை உறுதிப்படுத்தி நீதிபதிகள் நியமனத்தில் நீதித்துறைக்கு முதன்மை அளித்தது. ஓகேவா? சோ இப்பதான் வந்து நீதித்துறை வந்து சுதந்திரமான அமைப்பாக செயல்படுது. ஓகேவா? அடுத்து மூன்றாவது நீதிபதிகள் வழக்கு. இங்க என்ன ஆச்சு அப்படின்னா, கொலிஜியம் அப்படிங்கிறது 3 பேருன்னு சொல்லிட்டாங்க. அதாவது இந்தியாவின் தலைமை நீதிபதி மற்றும் 2 மூத்த நீதிபதிகள்னு சொல்லிட்டாங்க. இவங்க 3 பேரும் சொல்றதுதான் ஃபைனல் ரிசல்ட். கரெக்டா? அப்ப இந்த 3 பேரும் யாராவது ஒருத்தருக்கு சப்போர்ட்டிவா இருக்க சான்ஸ் இருக்கு. கரெக்டா? அதாவது நியாயமான அடிப்படையில நீதிபதிகளை எடுக்காம இவங்க 3 பேரும் வந்து என்ன செய்யலாம், ஏதோ ஒரு சுய விருப்பத்துக்காக நீதிபதிகளை நியமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வரும்போது இந்த கொலிஜியம் சிஸ்டம் வந்து வெளிப்படையானதா இல்ல, இவங்க அவங்க இஷ்டத்துக்கு வந்து நீதிபதியா நியமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொலிஜியம் சிஸ்டம் மேல நிறைய குற்றச்சாட்டு வருது. அப்ப இருந்த குடியரசுத் தலைவர் என்ன செய்யறாரு, கொஸ்டின் கேட்கிறாரு. இந்த மாதிரி நீங்க கொலிஜியம் சிஸ்டம் ஃபாலோ பண்றீங்களே, இது எந்த அளவுக்கு வெளிப்படையானது, நீங்க எதன் அடிப்படையில நீதிபதிகள் நியமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவர் ஒரு கேள்விதான் கேட்கிறார். ஓகேவா? உச்ச நீதிமன்றத்துக்கு. அதுக்கு உச்ச நீதிமன்றம் கொடுத்த பதில் தான் மூன்றாவது நீதிபதிகளின் வழக்குன்னு சொல்றாங்க. சரியா? இதுல முக்கியமான தீர்ப்பு என்னன்னு பாருங்க. இந்த வழக்கு ஒரு குறைந்தபட்ச ஆலோசனை ஆகும். அப்போதைய குடியரசுத் தலைவர் KR Narayanan நீதிபதிகள் நியமனம் தொடர்பான கொலீஜியம் அமைப்பின் செயல்படும் முறை குறித்து உச்சநீதிமன்றத்திடம் தெளிவு கோரினார். இதற்கு பதிலளித்த நீதிமன்றம், தலைமை நீதிபதியின் பரிந்துரை என்பது 2 மூத்த நீதிபதிகளுடன் மட்டுமே கலந்தாலோசித்து எடுக்கும் தனிப்பட்ட கருத்து அல்ல, மாறாக தலைமை நீதிபதி மற்றும் 4 மூத்த நீதிபதிகளை கொண்ட ஒரு அமைப்பின் கூட்டு முடிவாக இருக்க வேண்டும் என்று தெளிவுபடுத்தியது. சோ என்ன பண்ணிருக்காங்க, தலைமை நீதிபதி கூட மிச்சம் 2 பேர் மட்டும் கிடையாது, அந்த கவுண்ட்டை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கூட்டி 4 வச்சுக்கிறோம். சோ மொத்த கொலிஜியம்ல 5 பேர் இருப்பாங்க, தலைமை நீதிபதியையும் சேர்த்துன்னு சொல்லியிருக்காங்க. விளைவு என்னது? கொலிஜியம் அமைப்பின் செயல்பாட்டை மேலும் வரையறுத்தது மற்றும் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்தியது அப்படின்னு முடிச்சிட்டாங்க. ஆனாலும் அதுல இந்திய அரசாங்கத்துக்கு என்ன செய்யல, உடன்பாடு இல்ல. அது எப்படி வெறும் 5 பேர் மட்டும் சேர்ந்து நீங்க முடிவெடுப்பீங்க, அதுக்காக நாங்க ஒரு புதுசா ஒரு அமைப்பை உருவாக்க போறோம்னு சொல்லிட்டு நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட்ஸ் கமிஷன் அப்படின்னு ஒண்ணு உருவாக்குறாங்க. எப்பனா 2014. ஆனா இதை வந்து ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு திரும்ப என்ன செஞ்சிருவாங்க, கோர்ட்டு இந்த அமைப்பை கேன்சல் பண்ணி விட்டுருவாங்க. சரியா? சோ எப்பவுமே நம்ம நாட்டுல ஒரு பிரச்சனை நடக்கும், பாராளுமன்றம் பெருசா இந்திய உச்ச நீதிமன்றம் பெருசா அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி அடிச்சுப்பாங்க. கடைசி என்ன நடக்கும், இந்திய நீதிபதிகளின் நியமனம் அப்படிங்கிற விஷயத்துல இந்திய உச்ச நீதிமன்றம் தான் என்ன செய்யறாங்க, இப்பயும் மேலோங்கி இருக்கிறாங்க.
அவங்களுக்கான நீதிபதிகளை அவங்களே நியமிச்சுக்கிறாங்க. ஓகேவா? அதாவது நீதிபதிகளின் அமைப்பு தான் அடுத்தடுத்த நீதிபதிகளை நியமிக்குது இப்போ வர. ஸோ இது எதுக்காக? இந்தியாவின் அடிப்படை சுதந்திரத்தை மற்றும் அரசியலமைப்பை பாதுகாக்க. ஓகேவா? ஸோ இது என்னன்னு பார்ப்போம். 2014ஆம் ஆண்டில் இந்திய அரசு கொண்டு வர முயன்ற ஒரு அமைப்பு தான் என்னது? NJAC. உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்களுக்கு நீதிபதிகளை நியமிப்பதற்கான தற்போதைய கொலிஜியம் அமைப்புக்கு மாற்றாக இந்த NJAC அமைப்பை உருவாக்க திட்டமிட்டது. ஸோ கொலிஜியம் யாருக்கு சப்போர்ட்டிவா இருக்கு? உச்ச நீதிமன்றத்துக்கு. கரெக்டா? அப்ப அரசாங்கம் என்ன செய்யுது? இந்த கொலிஜியத்தை எப்படியாவது தூக்கிட்டு ஒரு புது அமைப்பை உள்ள கொண்டு போய் நம்ம யாரை விரும்புறோமோ அவங்கள நீதிபதி ஆக்கணும்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க? அரசாங்கம் ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அது என்னன்னா NJAC. ஓகேவா? இதனோட நோக்கம் என்ன? நீதிபதிகள் நியமனம் மற்றும் இடமாற்ற செயல்முறையை மிகவும் வெளிப்படையானதாகவும் பரந்த அடிப்படையிலானதாகவும் மாற்றுவது இதன் முக்கிய நோக்கமாகும். கொலிஜியம் அமைப்பில் வெளிப்படைத்தன்மை இல்லை என்ற விமர்சனங்கள் இருந்தன. ஓகேவா? இதோட உறுப்பினர்கள் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா, நம்ம பார்த்தோம் கொலிஜியம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஜட்ஜஸ் மட்டும் தான் இருப்பாங்க. இந்த NJACல மொத்தம் 6 பேர் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் யாரு? இந்திய தலைமை நீதிபதியை சேர்த்துக்கிட்டாங்க. அடுத்து உச்சநீதிமன்றத்தின் அடுத்த 2 மூத்த நீதிபதிகள். சரியா? சோ மொத்தம் 3 பேர் ஆயிட்டாங்களா? இன்னும் இருக்கிற 3 பேர் யாருன்னு பார்த்தோம்னா மத்திய சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சரை சேர்த்துக்கிறாங்க. சோ அமைச்சர் யாரு? நிர்வாகத்துறையில இருக்கிறவர். கரெக்டா? இவரையும் அதுல சேர்க்கிறாங்க. இது போக 2 முக்கிய பிரமுகர்கள் இருப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த 2 முக்கிய பிரமுகர்களை யார் நியமிப்பாங்கன்னு பார்த்தோம்னா பிரதமர், இந்திய தலைமை நீதிபதி மற்றும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் அடங்கிய குழு. சரியா? சோ இப்ப நல்லா பார்த்தோம்னா எத்தனை பேர் நிர்வாகத்துறையில இருந்து உள்ள வந்திருக்காங்க? மத்திய சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சர் வராரு, அது போக 2 பேர் வராங்க. இந்த 2 பேரை நியமிக்கிறதுக்கு யாரு வாரா? பிரதமரும் எதிர்கட்சி தலைவரும் வராங்க. சோ கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி 3 பேர் என்ன ஆயிட்டாங்க? நிர்வாகத்துறையில இருந்து NJAC-க்குள்ள போயிட்டாங்க. கரெக்டா? சோ இது கண்டிப்பா தப்பு தானே? நிர்வாகத்துறை எப்பவுமே நீதித்துறைக்குள்ள போகக்கூடாது. கரெக்டா? சோ இவங்கெல்லாம் உள்ள போய் இப்படி பண்ணலாம்னு முடிவு எடுக்கிறாங்க. இது என்ன செய்யும்னு சொல்றாங்க? இந்த NJAC அமைப்பு உச்சநீதிமன்ற மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகள், தலைமை நீதிபதிகள் ஆகியோரை நியமிப்பதற்கான பரிந்துரைகளை வழங்கும். ஓகேவா? இந்த பரிந்துரையின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் நீதிபதிகள் நியமிக்கணும்னு சொல்றாங்க. அண்ட் ஒரு முக்கிய விதி கூட வச்சிருக்காங்க. NJAC உறுப்பினர்களில் இருவர் ஒரு பரிந்துரையை ஏற்க மறுத்தால் அந்த பரிந்துரையை என்ன செய்யக்கூடாது, மேற்கொள்ளக்கூடாதுன்னு ஒரு விதியும் வச்சிருந்தாங்க. பட் இந்த அமைப்பு நடைமுறைக்கு வந்துச்சா அப்படின்னு கேட்டா வரல, தோல்வி அடைந்துருச்சு. ஏன் தோல்வி அடைந்தது? திரும்ப வந்து இந்த சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட்ஸ் அசோசியேஷன் ஒரு கேஸை போட்டாங்க. அந்த கேஸ் என்ன சொல்லிருச்சு? இந்த NJAC அப்படிங்கிற அமைப்பு அரசியலமைப்புக்கு எதிரானது, இந்திய நீதிபதிகளை நியமிக்கிறதுக்கு நிர்வாகத்துறையிலிருந்து யாரும் உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த NJAC அப்படிங்கிற அமைப்பை நடைமுறைக்கு வர்றதுக்கு முன்னாடியே இழுத்து மூடிட்டாங்க. சரியா? இந்திய நாடாளுமன்றத்தால் NJAC சட்டம் மற்றும் 99வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் 2014 ஆகியவை நிறைவேற்றப்பட்டன. ஆனால் இந்த சட்டங்கள் அரசியலமைப்பு செல்லுபடி அற்றவை, அன்கான்ஸ்டிடியூஷனல் என்று இந்திய உச்சநீதிமன்றத்தால் 2015ஆம் ஆண்டில் 4வது நீதிபதிகளின் வழக்கில் அறிவிக்கப்பட்டது.
ஸோ உச்சநீதிமன்றம் ஏன் அப்படி பண்றாங்கன்னா, NJAC சட்டம் நீதித்துறையின் சுதந்திரத்திற்கு அச்சுறுத்தலானது என்றும் இது இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்பை மீறுகிறது என்றும் உச்சநீதிமன்றம் கருதியது. நீதிபதிகள் நியமனத்தில் நிர்வாகத்துறையின் பங்கு அதிகமாக இருந்தால் அது நீதித்துறையின் சுதந்திரத்தை பாதிக்கும் என்றும் நீதிமன்றம் வாதிட்டது. இதன் விளைவாக NJAC அமைப்பு நடைமுறைக்கு வராமலே போய்விட்டது. மேலும் நீதிபதிகளை நியமிப்பதற்கான கொலிஜியம் அமைப்பு மீண்டும் நடைமுறைக்கு வந்தது. ஓகேவா? சோ இதே தான் நான்காவது நீதிபதிகள் வழக்கு, கீழே இதே தான் கொடுத்துருக்கேன். சரியா? ஸோ இதோட நம்ம நான்கு நீதிபதிகளின் வழக்கு அப்படிங்கிற கான்செப்டை ஃபுல்லா படிச்சு முடிச்சாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? Thank you. Next கிளாஸ்ல.